அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, நாம் இன்று பெரிய வீடுகளுக்குள் வாழ்கிறோம். விசாலமான அறைகள், பெரிய கட்டில்கள், நவீன வசதிகள். ஆனால் இந்த வசதிகளுக்கு மத்தியிலும் நாம் சிலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். நமது படுக்கை அறைகள் வெறும் உறங்குவதற்கான இடங்களாக மட்டும் மாறிவிட்டனவா என்று நாம் பயப்பட வேண்டியுள்ளது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான உறவு என்பது வெறும் ஒரு ஒப்பந்தமல்ல, அது ஒரு இபாதத், அதாவது வணக்கம் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நமது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நமது தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடத்தை நல்கியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணவனும் மனைவியும் ஒரே விரிப்பில் படுத்தால் அவர்கள் மீது அல்லாஹ் மகிழ்ச்சியை பொழிகிறான். எவ்வளவு அழகான வாக்குறுதி அது! சற்று யோசித்துப் பாருங்கள். அல்லாஹ்வின் மகிழ்ச்சியை பெறுவதற்காக நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம், எவ்வளவு வணக்க வழிபாடுகளை செய்கிறோம். ஆனால் சொந்த இணையுடன் அன்புடன் ஒரே விரிப்பில் உறங்குவது என்பது கூட அல்லாஹ்வின் ரஹ்மத், அதாவது கருணை இறங்குவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. ஆனால் இன்றைய நமது நிலை என்ன? நாம் விரிப்பை மாற்றி, கட்டிலை மாற்றி, ஏன் இதயமும் மாறி படுக்கும் ஒரு நிலைக்கு வந்துவிடவில்லையா? பகல் முழுவதும் வேலை படுக்களுடனும் மொபைல் போன் காட்சிகளுடனும் நாம் விலகியிருக்கிறோம். இரவானாலோ எனக்கு என் சௌகரியம் வேண்டும், எனக்கு தனியாக படுக்க வேண்டும் என்று கூறி நாம் ஒவ்வொருவரும் தனித்தனி தீவுகளாக மாறுகிறோம். இங்கே நாம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கிறது. இப்படி தனித்தனியாக படுக்கும்போது அல்லாஹ்வின் மகிழ்ச்சி எங்கே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சுன்னத் எங்கே? நமக்கிடையிலான காதல் எங்கே? அன்பானவர்களே, தாம்பத்தியம் என்பது உடல்களுக்கு இடையிலான தூரமல்ல, மாறாக இதயங்களுக்கு இடையிலான நெருக்கமாக. அந்த நெருக்கத்தை பேணுவதற்காகவே இஸ்லாம் ஒரே விரிப்பில் உறங்குவதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. வரலாற்றை பாருங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹ் அவர்களுடன் ஒரே விரிப்பில்தான் உறங்கினேன். மதீனா பள்ளியில் பாங்கு சொல்லும் வரை அல்லது தொழுகைக்கு எழும் வரை அவர்கள் அந்த அருகாமையை பேணி வந்தார்கள். சிந்தித்து பாருங்கள், உலகின் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை விட பரபரப்பான, அவர்களை விட பொறுப்புள்ள வேறு யார் இவ்வுலகில் உண்டு? அப்படியிருந்தும் தனது பிரிய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் ஒரே விரிப்பில் உறங்க அவர்கள் நேரம் ஒதுக்கினார்கள். அவர்களின் அறை மிகவும் சிறியதாக இருந்தது என்று வரலாறு கூறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செய்யும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கால்களை தொடுவார்கள் என்றும், அப்போது அவர்கள் கால்களை மடக்கிக் கொள்வார்கள் என்றும் ஹதீஸ்களில் காண்கிறோம். அவ்வளவு சிறிய இடமாக இருந்தும் அங்கே அன்புக்கு எந்த குறைவும் இல்லை. ஏனென்றால் அங்கே இரண்டு உடல்கள் மட்டுமல்ல, இரண்டு இதயங்களும் ஒன்றாக இருந்தன.
இன்றைய நமது படுக்கையறைகள் அரண்மனைகளைப் போல பெரியவை. ஆனால் அதில் படுத்திருப்பவர்களுக்கு இடையிலான மனதின் தூரம் கிலோமீட்டர் கணக்கில் உள்ளது. இன்று நாம் அற்பமான சண்டைகளின் பேரில் அல்லது வெறும் ஈகோவின் பேரில் சொல்கிறோம், நான் ஒரு கட்டில், நீ ஒரு கட்டில் என்று, அல்லது நான் கீழே படுக்கிறேன், நீ மேலே படு என்று. சகோதரர்களே, இது அல்லாஹ்வின் கோபத்தை வரவழைக்கும் விஷயம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஷைத்தான் கணவன் மனைவிக்கு இடையில் பிளவை ஏற்படுத்தவே அதிகம் விரும்புகிறான். நீங்கள் உடல் ரீதியாக விலகும்போது மன ரீதியாக விலகுவதற்கு ஷைத்தானுக்கு எளிதாகிவிடும். ஒரு நாள் சண்டை ஏற்பட்டால் கூட இரவு உறங்கும்போது அந்த பிணக்கத்தை தீர்ப்பதற்கான மிகச்சிறந்த இடம் அந்த படுக்கை அறையும் அந்த ஒரே விரிப்பும் தான். அங்கே உங்களுக்கிடையில் ஒரு மூன்றாம் அவன், அதாவது ஷைத்தான் வராமல் இருக்க நீங்கள் ஒரே விரிப்பில்தான் படுக்க வேண்டும். நமது முன்னோர்கள் கூறுவார்கள், தாம்பத்தியத்தில் ஏற்படும் பிணக்கங்கள் சூரியன் அஸ்தமிக்கும் வரை மட்டுமே இருக்க வேண்டும் என்று. இரவானால் அந்த ஒரே விரிப்பில் அனைத்தும் கரைந்து விட வேண்டும். ஆனால் இன்று நாம் பிடிவாதம் பிடித்து நாட்களுக்கு மாதங்களாக அறையை மாற்றி படிக்கிறோம். இதன் மூலம் நாம் இழப்பது நமது தாம்பத்தியத்தின் பரக்கத்தை, அதாவது அருளை, அல்லாஹுவின் கருணையை. அன்பான சகோதர சகோதரியே, வேலை முடிந்து சோர்வாக வரும்போது, வாழ்க்கையின் பாரங்களை சுமக்கும்போது ஆறுதல் கிடைக்க வேண்டியது சொந்த இணையிடம்தான். அந்த இணையை ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்கு என்ன சமாதானம் கிடைக்கும்? ஒரே விரிப்பு, ஒரே இதயம், ஒரே குடும்பம், அதுதான் சுன்னட். அதுதான் உண்மையான சௌக்கியம். அந்த விதப்பில் பகிர்ந்து கொள்ள விஷயங்கள், அந்த அருகாமை, அது தரும் பாதுகாப்பு உணர்வு, அதை இந்த உலகின் வேறு எந்த சுகபோகங்களாலும் தர முடியாது. ஆகவே இன்றே நாம் ஒரு மாற்றத்தை தொடங்குவோம். நமது படுக்கை அறைகளிலிருந்து ஷைத்தானை விரட்டி அடிப்போம். ஈகோவையும் பிடிவாதத்தையும் ஒதுக்கி வைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த முன்மாதிரிக்கு நாம் திரும்புவோம். சிறிய பிணக்கங்கள் ஏற்பட்டால் கூட அதை அந்த விரிப்பிலேயே தீர்த்து கொள்வோம். ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கைகளை கோர்த்து பிடித்து உறங்கலாம். அப்படி செய்யும்போது அல்லாஹ்வின் மலக்குகள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். நமது வீடுகளில் அமைதியும் சமாதானமும் நிலவும். நினைவிருக்கட்டும், மரணம் எந்த நேரத்திலும் வரலாம். பிணங்கிக் கொண்டு தனித்தனியாக படுக்கும் நிலையில் நம்மில் ஒருவர் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்தால் மீதமுள்ளவரின் குற்றக்குணர்ச்சி எவ்வளவு பெரியதாக இருக்கும். அதனால் தாமதிக்க வேண்டாம். இன்று இரவே அன்புடன் ஒரே விரிப்பில் ஒரே மனதுடன் நாம் உறங்குவோம். அல்லாஹ் நமது தாம்பத்தியங்களில் அன்பையும் கருணையும் நிறைத்து தருவானாக. நமது வீடுகளை அவன் சொர்க்கத்தைப் போல ஆக்குவானாக. ஆமீன்.